காந்தலூர்ல அப்படி என்னதான்டா இருக்கு, ஜீப் ரைட்ல அப்படி என்ன விஷயம் தான் காட்டுறாங்க அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க. ஆப்பிள் மரம் காஷ்மீர்ல மட்டும் இல்ல, நம்ம காந்தலூர்லயும் இருக்கு. புஷ்பா படத்துல பாக்குறதெல்லாம் ஒரிஜினல் சந்தன மரம் கிடையாது. ஆனா இங்க நம்ம ஒரிஜினலா சந்தன மரத்தை பார்க்கலாம். இங்க ஏகப்பட்ட ரிவர்ஸ், வாட்டர் ஃபால்ஸ் நிறைய இருக்கு.
ரீசெண்டா இன்ஸ்டால ட்ரெண்ட் ஆகி போயிட்டு இருக்க எரச்சல்பாரா வாட்டர் ஃபால்ஸ பார்க்க போறோம். அது மட்டும் இல்ல, ஜீப்ல தரமா ஒரு ஆஃப் ரோடிங் பண்ணி காந்தலூர் வாட்டர் ஃபால்ஸையும் பார்க்க போறோம்.
காந்தலூருக்கு கார் கண்டிப்பா செட்டே ஆகாது, ஜீப் ரைடு தரமா இருக்கும். பிரம்மபுரம் வியூ பாயிண்ட் நம்ம கேரளால தான் இருக்கோமா இல்ல வேற எங்கேயும் இருக்கோமா அப்படின்னு நம்மளையே ஆச்சரியப்படுத்தும்.
ஒரு மர வீட்டுல ஏறி சூப்பரான வியூஸ் எல்லாம் பார்க்க போறோம். நாங்க தங்கி இருக்கிற காட்டேஜ் செம்ம வியூவோட இருக்கும்.
இது மட்டும் இல்ல, இன்னும் ஏகப்பட்ட இடங்கள் இருக்கு. வாங்க நம்ம முழு வீடியோவையும் பார்க்கலாம். நாம எங்க ஸ்டே பண்ணாலும் சரி, நல்ல வியூவோட ஒரு ரூம்ல தான் ஸ்டே பண்ணுவோம். இப்ப ஜீப் அண்ணா நம்மளை கூப்பிட வந்துட்டாரு.
எங்க ரூம்ல இருந்து நாங்க ஜீப்ல போகும்போது அந்த பாக்குற எல்லா வியூஸும் சூப்பரா இருந்துச்சு. இப்போ நாங்க ஃபேமிலியா ஜீப் ரைடுக்கு போயிட்டு இருக்கோம்.
இந்த ஜீப் ரைடை முடிச்சிட்டு நான் தங்கியிருக்கிற ஸ்டே எல்லாம் எப்படி இருக்கும், அங்க இருந்து பாக்குறதுக்கு வியூ எப்படி இருக்கும் அப்படின்னு வீடியோவோட கடைசியில நான் போடுறேன், பாத்துக்கோங்க. மறையூர்ல இருந்து காந்தலூர் போற வழியிலேயே ரைட் சைடு பாத்தீங்கன்னா சாண்டல்வுட் ஃபாரஸ்ட் இருக்கு. இங்க நிறைய அனிமல்ஸை நீங்க சாதாரணமா பார்க்கலாம். மறையூர்ல இருக்கிற இந்த சந்தன மர காடுகள் எல்லாம் பாக்குறது தான் நம்மளோட ஃபர்ஸ்ட் பிளேஸே.
நாங்க ஜீப்ல போய்கிட்டு இருக்கும் போதே நிறைய மான்கள் இங்கேயும் அங்கேயுமா போய்கிட்டே இருந்துச்சு.
என்னை பொறுத்த வரைக்கும் கேரளால 2 ஜீப் சஃபாரி ரொம்ப சூப்பரா இருக்கும். ஒன்னு காந்தலூர், இன்னொன்னு மாங்குளம். இப்ப நம்ம ஃபர்ஸ்ட் வந்து சாண்டல்வுட் தான் பார்க்க போறோம். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 50 வருஷம் 40 வருஷம் இதோட வயசுங்க. பாருங்க, இத்தனோண்டு தான் இருக்கு பாருங்களேன். இது உள்ள ஒரு 3 லேயர் தாண்டி தான் சாண்டல்வுட் இருக்குமா, அதுதான் மணக்குமா. இது மேல உள்ளதெல்லாம் மணக்க போறது இல்ல. ஸோ சந்தன மரம் பார்க்கணும் அப்படின்றவங்க பாத்துக்குங்க, இதுதான் சாண்டல்வுட். இந்த சந்தன மரத்துல NSRன்னு போட்டிருக்காங்க. NSR அப்படின்னு பாத்தீங்கன்னா என்னன்றது வந்து ஊரை குறிக்கும். அதனாலதான் நேச்சுவல் அப்படின்றது தான் இந்த ஊரு. ஸோ அதனால என்னன்னு போட்டிருக்காங்க. எஸ்ன்றது சாண்டல்வுட், அப்புறம் ரிசர்வ். ஸோ காந்தலூர் வந்தீங்கன்னா நீங்க ஃபர்ஸ்ட் பிளேஸாவே இந்த சந்தன மரத்தை தான் நீங்க பாப்பீங்க. சுத்தி வந்து மான்கள் கூட்டம் நிறைய இருக்கும். ஸோ நீங்க மானையும் நல்லா நீங்க பார்த்து ரசிக்கலாம்.
இங்க பாருங்களேன், இந்த புள்ளிமான் எவ்வளவு அழகா இருக்கு. நீங்க வந்தீங்கன்னா கண்டிப்பா இந்த மாதிரி நிறைய மான்களை பார்க்கலாம். ரெண்டாவதா நாங்க வந்திருக்கிற இடம் தான் எரச்சல்பாரா வாட்டர் ஃபால்ஸ். இது எனக்கு ரொம்பவே பிடிச்சமான வாட்டர் ஃபால்ஸ். இந்த வாட்டர் ஃபால்ஸ்ல தண்ணி கம்மியா வர மாதிரி தான் தெரியும். ஆனா பக்கத்துல போனாலே நீங்க நினைஞ்சிருவீங்க. ரீசெண்டா இந்த ஃபால்ஸ் இன்ஸ்டால ரொம்பவே ட்ரெண்டிங்ல இருக்கு. நீங்க ஃபேமிலியா வந்தாலும் சரி, பேச்சுலர்ஸா வந்தாலும் சரி, இந்த வாட்டர் ஃபால்ஸ்ல ரொம்பவே என்ஜாய் பண்ணி குளிக்கலாம்.
இந்த ஃபால்ஸுக்கு ஆப்போசிட்ல பாத்தீங்கன்னா ஒரு பெரிய மவுண்டனும் ஒரு பெரிய ரிவரும் போயிட்டு இருக்கும். ஸோ அதெல்லாம் பாக்கிறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். இந்த ஃபால்ஸ்ல நீங்க போட்டோஸ் எடுக்கணும் அப்படின்னா சைடா போய் எடுங்க, ரொம்பவே வியூ நல்லா விழுகும். இந்த ஃபால்ஸ்ல தண்ணி விழுகிற இடம் பக்கத்துலயே பாத்தீங்கன்னா ஒரு கேவ் மாதிரி இருக்கும். அந்த கேவுக்குள்ள இருந்து கூட நீங்க ஆப்போசிட்ல போட்டோ எடுத்தீங்கன்னா சூப்பரா இருக்கும்.
இங்கேயே ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்ணிடாதீங்க. அடுத்தடுத்து நம்ம பார்க்க வேண்டிய இடங்கள் நிறைய இருக்கு. மூணாவதா நம்ம வந்திருக்கிற இடம் ஜாகரி ஃபேக்டரி. இங்க நாட்டு சக்கரை தயாரிக்கிறாங்க. கரும்பு சாறும் கிடைக்கும். இந்த மாதிரி டேஸ்ட்ல வேற எங்கேயுமே நீங்க குடிச்சிருக்க மாட்டீங்க. அவ்வளோ டேஸ்டான கரும்பு சாறு இங்க மட்டும் தான் கிடைக்கும். இங்க சுத்தமான நாட்டு சக்கரை கிடைக்கும். நாட்டு சக்கரை தயாரிக்கிற அந்த ப்ராசஸையும் நீங்க வேடிக்கை பார்க்கலாம்.
இந்த ஹில் ஸ்டேஷன்ல இருக்கிற மறையூர்லயும் கரும்பு விளையுது. ஆச்சரியமா இருக்குல்ல கேக்குறதுக்கு. அந்த கரும்புல இருந்தா இவங்க நாட்டு சக்கரை எல்லாமே செய்யறாங்க. மறையூர்ன்றதே ஒரு ஹில் ஸ்டேஷன் தான். அங்கிருந்து நீங்க காந்தலூர் மலையில ஏற ஏற ஆட்டோமேட்டிக்கா கூலிங்லாம் ரொம்ப கூடுறதா உங்களால உணர முடியும். காந்தலூர்ல அடிக்கடி மழை பெய்யும். இப்ப நம்ம நேரா ஃபால்ஸுக்கு போற வழியில போய்கிட்டு இருக்கிறோம். இந்த வழி ரொம்ப குறுகலா இருக்கும். ஆனா இங்கதான் ஒரு ஹாஃப் ரோடிங்கே இருக்கு. காந்தலூர் வாட்டர் ஃபால்ஸுக்கு போற வழியிலேயே நிறைய கேரட் ஃபார்ம் இருக்கு, ஸ்ட்ராபெரி ஃபார்ம் இருக்கு. இதெல்லாம் பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்கும். இப்ப நீங்க பாக்குற இடம் சுவிட்சர்லாந்து இத்தாலி மாதிரி ஒரு மவுண்டன் மேல ஒரு அழகான ஒரு வில்லேஜ் மாதிரி, ஒரு ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி நிறைய இருக்கும். நீங்க வீடியோல பாக்குறத விட நேர்ல போய் இந்த இடத்த பாத்தீங்கன்னா ரொம்பவே நல்லா ஃபீல் பண்ணுவீங்க. இந்த இடம் ரொம்பவே அற்புதமா இருக்கும். காந்தலூர் வாட்டர் ஃபால்ஸுக்கு போற வழியிலேயே இப்ப நமக்கு ஆஃப் ரோடிங் ஆரம்பிச்சிரும். ஜீப் வந்து பள்ள மேட்ல போயிட்டு தான் இருக்கும். கொஞ்சம் நீங்க சீட்டை கரெக்டா பிடிச்சுக்கணும், இல்லைன்னா வெளியில போய் விழுந்துருவீங்க. ஸோ இறுக்கமா பிடிச்சுக்குங்க. போக போக மேடு பள்ளம் அதிகமாயிட்டே இருக்கும். நீங்க காந்தலூர் போறீங்க அப்படின்னாலே நான் கண்டிப்பா கார் வேண்டான்னு சொல்லுவேன். மறையூர் வரைக்கும் கார்ல வந்துக்குங்க. அதுக்கப்புறமா காந்தலூருக்கு ஜீப் சஃபாரி புக் பண்ணிக்கோங்க, அதுதான் சேஃப்.
ஜீப்ல வரும்போதே இந்த ஃபால்ஸ் ரொம்ப அழகா நம்ம கண்ணுக்கு தெரியும். ஃபால்ஸ் தூரத்துல இருந்து பார்க்கும் போதே எப்பதான் அது பக்கத்துல போய் நம்ம குளிக்க போறோமோ அப்படின்ற வைப் நமக்கே வந்துரும். இந்த ஃபால்ஸ்க்கு நீங்க ஜீப்ல மட்டும்தான் வர முடியும், பைக்லயோ கார்லயோ வரவே முடியாது.
இங்க நீங்க ட்ரெஸ் எல்லாம் மாத்துறதுக்கும் இடம் இருக்கு. டீ சாப்பிடலாம், ஸ்நாக்ஸ் எல்லாம் இங்கேயே கிடைக்கும். ஸோ நீங்க சாப்பிட்டுட்டு இங்க நல்லா குளிச்சுட்டு அடுத்த இடமா பாக்குறதுக்கு நம்ம ஜீப்ல போகலாம். நீங்க இப்ப பாக்குற மலைக்கு பேரு தேன்கூடு மலை. நிறைய தேன்கூடு இந்த மலையில இருக்கும். இதை பாக்குறதுக்கும் தனியா 20 ரூபாய் கட்டணம் பண்றாங்க. பட் வந்து இதை நம்ம பார்க்க வேண்டாம், இது அவ்வளவு பெரிய இடம் இல்லை. ஸோ நம்ம அடுத்த பிளேஸ்க்கு போகலாம். இந்த இடம் ரொம்ப கூலிங்கா இருக்கும், மழை எப்பயும் பெய்யும். ஏன்னா இங்க ஆப்பிள் தோட்டம் இருக்கு. நல்ல உயரமான இடத்துல வச்சிருக்கிறாங்க, நல்ல கூலிங்கான இடத்துலயும் வச்சிருக்கிறாங்க. சீனி ஹில்ஸ் ரெசார்ட். இதுக்குள்ள போனோம் அப்படின்னா ஆப்பிள் நிறைய பார்க்கலாம். 20 ரூபாய் தான் என்ட்ரி டிக்கெட்.
இந்த ஆப்பிள் ட்ரீ பாக்குறதுக்கு காஷ்மீர் வரைக்கும் போக வேண்டிய அவசியமே இல்ல, நம்ம காந்தலூர்ல பார்க்கலாம். அழகான கிளைமேட், அருமையான ஆப்பிள் தோட்டம். இதை விட இந்த ஜீப் சஃபாரிக்கு வேற என்னங்க வேணும்?
இந்த ஆப்பிள் ட்ரீ எல்லாம் நம்ம பார்த்துட்டு அதுக்கப்புறமா போற இடம் பிரம்மபுரம் வியூ பாயிண்ட் தான். இந்த பிரம்மபுரம் வியூ பாயிண்ட்டுக்கு கார் உள்ள இறங்கி போகாது. பைக் இருந்தா போகலாம், இல்ல ஜீப்ல போகலாம். இங்கேயும் ஒரு என்ட்ரி டிக்கெட்டா 20 ரூபாய் வாங்குவாங்க. இங்க நீங்க போட்டோ ஷூட் எடுக்கிறதுக்கு சூப்பரா இருக்குங்க. இங்க அது மட்டும் இல்ல, ஒரு 2 உட்டன் ஹவுஸ் இருக்கு. ஜெஸ்ஸிக்கு இந்த உட்டன் ஹவுஸ் பார்க்கணும் அப்படின்னா அவ்வளவு இஷ்டம். அதை பார்க்கறதுக்கு ரொம்பவே ஆவலா வந்துட்டு இருக்கிறேன்.
எனக்கு இங்க பிடிச்சதே இந்த மர வீடு தாங்க. இது மேல ஏறி பார்த்தோம்னா வியூஸ் எல்லாம் ரொம்பவே சூப்பரா தெரியும். இந்த மாதிரி ஒரு மர வீட்டுல வாழ்ந்தா எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். சிட்டிக்குள்ள ரொம்ப பொல்யூஷனோட ஒரு வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இந்த மாதிரி இயற்கையான ஒரு இடத்துல வரும்போது ரொம்பவே மனசுக்கு இதமா இருக்கு.
இங்க லெமன் கிராஸ் செடியை பிக்க கூடாதுன்னு போர்டு வச்சிருக்காங்க. அந்த போர்டு மேலேயே ஜெஸ்ஸி வந்து ஒரு செடியை பிச்சு சொருகி வச்சிருக்கா.
எங்க தலைக்கு எவ்வளவு தில்லு பத்தியா?
ரெண்டு பக்கமும் லெமன் கிராஸ் செடி, நடுவுல அந்த வழி போகும். நீங்க போட்டோ வீடியோ எல்லாம் எடுக்கணும்னா எடுத்துக்கோங்க. நல்ல லொகேஷனா இது இருக்கும். இப்போ இந்த பக்கமா நம்ம ஏன் போறோம் அப்படின்னா, பிரம்மபுரம் வியூ பாயிண்ட் அப்படின்றது இங்க தாங்க இருக்கு. இந்த பாறையில இருந்து அப்படியே நீங்க பாத்தீங்கன்னா ஆப்போசிட்ல அந்த மவுண்டன் தான் ரொம்ப அழகா தெரியும். நான் போன்ல காமிக்கும் போது அந்த அளவு உங்களுக்கு தெரிய போறது இல்ல. நீங்க நேர்ல போனா தான் அதை வந்து உங்களால ஃபீல் பண்ண முடியும். கீழே இருக்கு பாத்தீங்களா, தர மாதிரி இருக்குல்ல, அது வந்து மறையூர். அந்த மறையூருக்கு மேலேயும் மவுண்டன் நிறைய இருக்கும். இப்ப நம்ம நிக்கிறதே ஆல்ரெடி ஒரு மவுண்டன் தான். மறையூர் அப்படின்றதும் ஒரு மவுண்டன் தான். பட் இங்க இருந்து பார்க்கும்போது சமமான பிளேஸ் மாதிரி தெரியும். இந்த பாறையிலேயே நாங்க கொஞ்ச நேரம் காத்து வாங்கிட்டு அதுக்கப்புறமா இந்த பிரம்மபுரம் வியூ பாயிண்ட் கிட்டேயே ஒரு ஷாப்பும் இருக்கு. லோக்கல் ஷாப் தான் அது. இந்த ஆரஞ்சு பழம், ஆப்பிள் அதெல்லாம் இங்கேயே விளைஞ்ச ஐட்டங்கள் இருக்கு பாத்தீங்களா, அதெல்லாம் இந்த இடத்துல வச்சு விற்பாங்க. ஸோ ரேட்டும் ரீசனபிளா இருக்கும், ரொம்பவே ஃப்ரெஷ்ஷா இருக்கும். இந்த மரக்காட்சி பொம்மையை தனியா பார்க்கும்போது பயமா தாங்க இருக்கு. இங்கேயே லெமன் கிராஸை வச்சு அதுல ஒரு தைலம் எடுக்கிறாங்க. அது பெர்ஃப்யூம் மாதிரி ரொம்பவே நல்ல ஸ்மெல்லா இருக்கு. அதையும் இங்க வாங்கிக்கலாம். பட் விலை அது கொஞ்சம் காஸ்ட்லியா தான் இருக்கு. இப்போ நீங்க கொஞ்சம் டயர்டா இருப்பீங்க, அதனால அப்படியே கொஞ்சம் தூரம் மேல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு டீ கடை இருக்கும். பிரம்மபுரம் வியூ பாயிண்ட்லயே டீ கடை இருக்கு. பட் அங்க வேண்டாம், கொஞ்சம் மேல வந்தீங்கன்னா அந்த மாதிரி ஸ்ட்ராபெரியோட அந்த பொம்மையெல்லாம் வச்சிருப்பாங்க. ஸோ அந்த ஹோட்டலில் போனீங்கன்னா ஆரஞ்சு ஜூஸ் 50 ரூபாய் தான். டீ, காஃபி, பஜ்ஜி எல்லாமே சூடாக இருக்கும். இங்கே சாப்பிட்றதுக்கு நிறைய ஐட்டம் இருக்கும். சாப்பாடு, தோசை எல்லாமே இருக்கும். ஸோ இங்கே நீங்கள் சாப்பிட்டுட்டு அடுத்த லொக்கேஷனாக நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருகன் ஹில்ஸ் தாங்க. இது ஒரு ஆஃப் ரோடு தான். அப்படியே பாறை மேலே வண்டி ஏற்றுவாங்க. அது ரொம்ப நல்லா இருக்கும். நம்ம ஜீப் சஃபாரியில 7வது இடம் தான் இந்த முருகன் ஹில்ஸ். இந்த மலைக்கு மேல ஒரு முருகன் கோயில் இருக்கு. ஸோ அதனாலதான் இந்த முருகன் ஹில்ஸ்ன்னு சொல்றாங்க. இங்கேயே அந்த கோயிலை சுத்தி நிறைய இடங்கள் அப்படியே சுத்துவாங்க ஜீப்ல. ரொம்பவே சூப்பரா இருக்கும். இதுதான் கடைசி இடம். ஸோ தரமா ஒரு ஜீப் ரைடை போட்டு அப்படியே நம்மள ரூம்ல கொண்டு போய் விட்டாங்க.
இப்போ நாங்க எங்க ஹோம் ஸ்டேக்கு வந்துட்டோம். நீங்க வேற எங்கேயுமே போக வேணாம். நம்ம ஹோம் ஸ்டேக்கு முன்னாடி இந்த சேர்ல உட்காந்து வியூ பாத்தீங்கன்னா போதும், அவ்வளவு அழகா தெரியும். காலையில நீங்க இங்க சன்ரைஸும் பார்க்கலாம். காலையில சன்ரைஸ் வரும்போது இந்த இடம் எவ்வளவு அழகா இருக்கு பாருங்களேன்.
இங்கேயே நீங்க டிஜே மியூசிக் போட்டுக்கலாம். கேம்ப் ஃபயர் இருக்கு, லைட்டிங்ஸ்லாம் இருக்கு. அப்படியே ஜாலியா நீங்க ஃபன் பண்ணலாம். ஹோம் ஸ்டேவோட வெளியில எப்படி இருக்கும்னு நான் முதல்ல காமிக்கிறேன், அப்புறமா உள்ள காமிக்கிறேன். வெளியில இந்த மாதிரி சூப்பரா ஒரு வியூ இருக்கும். இதுதான் இங்க ரொம்பவே பிளஸ்ன்னு சொல்லலாம். நீங்க அத்தனை பேரும் உட்காந்து இந்த வியூவை பார்த்துக்கிட்டே நாள் ஃபுல்லா ரசிக்கலாம். இப்ப நான் அந்த எலிவேஷன் காமிக்கிறேன். இதுதான் பில்டிங்கோட எலிவேஷன். இது மொத்தமாவே காங்கிரீட் பில்டிங் தான். முன்னாடி மட்டும் கொஞ்சம் ஷீட் இறக்கி இருப்பாங்க, ஒரு வராண்டா மாதிரி இருக்கும். சன்ரைஸ்ல இருந்து சன்செட் வரைக்கும் இந்த வியூ வந்து ரொம்பவே நல்லா இருக்குங்க. இந்த ஹோம் ஸ்டேல 12ல இருந்து 14 பேர் தங்கலாம். எனக்கு இங்க ரொம்ப பிடிச்சது இந்த கிச்சன் தாங்க.
கிட்டத்தட்ட பேச்சுலர்ஸ்க்கும் குழந்தைகளோட வர்றவங்களுக்கும் இந்த கிச்சன் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். நீங்க சமைச்சுக்கலாம். கேஸ் ஸ்டவ் இருக்கு. இது வந்து பெரிய பெட்ரூம். இங்க ஒரு 8 பேர் தங்கிக்கலாம். இது வந்து கப்பிள்ஸ் ரூம். இங்க ஒரு 2-3 பேர் தங்கிக்கலாம். இதுவும் ஒரு கப்பிள்ஸ் ரூம், 2-3 பேர் தங்கிக்கலாம். இப்ப நாங்க எல்லாரும் சேர்ந்து மொத்தமா அங்க இருந்து கிளம்ப போறோம். என்னோட லெஃப்ட் சைடு நிக்கிறவர் தான் இந்த காட்டேஜோட ஓனர். ரொம்பவே நல்ல மனுஷன். இந்த ஹோம் ஸ்டே பக்கத்துலயே ஒரு வாட்டர் ஃபால்ஸ் இருக்கு. சவுண்ட் நமக்கு ஹோம் ஸ்டேலயே கேட்கும். இந்த வாட்டர் ஃபால்ஸ்ல நீங்க பேச்சுலர்ஸா போய் குளிச்சுக்கலாம், நல்லா இருக்கும். அது தாண்டி கரிமூட்டின்னு ஒரு வாட்டர் ஃபால்ஸ் இருக்கு, அங்கேயே நீங்க குளிச்சுக்கலாம். இங்க ஜீப் ரைடு ரொம்பவே நல்லா இருக்கும். ஸோ நீங்களும் இதே மாதிரி ஒரு ஜீப் ரைடு போங்க, ஹாப்பியா லைஃபை என்ஜாய் பண்ணுங்க. மத்த காட்டேஜ்ல இல்லாத ஒரு விஷயம் இங்க ஒண்ணு இருக்கு. என்னன்னா, இந்த காட்டேஜோட ஓனர் என்ன செய்வாருன்னா, உங்களுக்கு பாட்டெல்லாம் பாடுவாரு. அவர் நல்ல திறமை உள்ளவர். அவர் பாட்டை கேட்கறதுக்கு அவ்வளவு இனிமையா இருக்கும். ஸோ இது வந்து அன்பால பண்றாரு. இதுக்காக நீங்க எந்த ஒரு பேமெண்ட்டும் கொடுக்க வேண்டாம். இந்த காட்டேஜை புக் பண்ணணும், ஜீப் சஃபாரி வேணும் அப்படின்னா நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் கொடுத்துருக்கேன், கான்டாக்ட் பண்ணுங்க.